அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த அற்புதமான துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் மிகவும் வேகமாக நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அதே போன்று அல்லாஹ் உடனே நமக்கு பதில் வழங்குவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நம்ம நம்முடைய சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் இதனை ஓதி பாருங்கள். ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகை, மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய தொழுகை, உங்களையும் வெற்றியாளர்களாக மாற்றக்கூடிய ஒரு தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை. இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுங்கள். குறைந்தது நூறு தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து பாருங்கள். மிகச்சிறந்த ஒரு துஆ. நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவை ஓதினால் நம்மை கைவிட மாட்டான். அந்த அளவுக்கு சிறந்த துஆ. பலர் தங்களுடைய வாழ்க்கையில் இதனை ஓதி அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். நாமும் இந்த துஆவை ஓதுவோம், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யார் யாரிடமோ சென்று நாம் கை நீட்டி அவர்களிடையே உதவிகளை கேட்கிறோம். ஆனால் நம்மை படைத்த அல்லாஹ்விடம் நாம் உதவி தேடுவதில்லை. நம்மை படைத்த ரப்பிடம் நாம் துஆக்களை கேட்பதில்லை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வசனம். அல்லாஹுவை புகழக்கூடிய துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டதாக இருக்கின்றது. நிச்சயமாக இதனை ஓதினால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஓதி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த துஆ மாற்றத்தை ஏற்படுத்தும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.